உமா மகேஸ்வரி சண்டை போடுகிறார். இந்த 63 நாயன்மார்களுக்காக வேண்டும் சண்டை போடுகிறார் சிவபெருமான். சுவாமி, அவர்கள் இப்படி வேண்டுகிறார்களே, ஒருவர் மனைவியை விற்கிறார், ஒருவர் உயிரை கொடுக்கிறார், முத்தநாதன் கொத்தி விட்டு போன மெய்ப்பொருள் நாயனார், எத்தனை பேர் சொத்தை இழக்கிறார், எதோ இழக்கிறார், அவர்கள் என்ன கொடுங்களேன் சுவாமி, கேட்க மாட்டேங்கிறார்களே, இது வேண்டும் என்று கேட்டால் நான் கொடுப்பேனே, கொடுக்க மாட்டேன். மெய்தவத்தோர் ஓதும் திருவொற்றி, அதாவது பாவியெல்லாம் தீர்த்த மணலெல்லாம் வெந்நீர், அங்க இருக்கின்ற மணலாம் வெந்நீருக்கு சமம். காவணங்கள் தோறும் கணநாதர் என்றால் பூங்காவனங்கள், அங்க இருக்கிற தோட்டத்திற்கெல்லாம் நமது எம்பெருமான் வந்து இருக்கிறாராம். பூ உலகில், இந்த பூலோகத்தில் ஈது சிவலோகம் என்றென்று மெய்தவத்தோர் ஓதும் திருவொற்றி. தவத்தோருக்கு இது மெய்தவத்தோருக்கு. அந்த இறைவன் ஐயா இப்போது திருவண்ணாமலை உச்சிக்கு சென்று பாருங்கள், காற்றையே உணவாக கொண்டு சிவாய நாம சொல்லிக் கொண்டிருக்கிறார். காற்றையே எத்தையும் எதிர்பார்க்க அப்படியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இது பட்டினத்தார் பாடிய பாட்டு ஐயா. பாவியெல்லாம் தீர்த்த மணலெல்லாம் வெந்நீர், காவணங்கள் தோறும் கணநாதன், பூ உலகில் ஈது சிவலோகம் என்றென்று மெய்தவத்தோர் ஓதும் திரு ஒற்றியூரே. பாருங்கள் ஐயா, திருவொற்றியூருக்கு அவ்வளவு பெருமை. சரி ஐயா, அப்படி இருக்கிற திருவொற்றியூருக்கு இவர் வந்து சேர்ந்து விட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து ஐயா மேல வந்து 2 பெண்கள் இருந்தார்கள். இவர் காதல் நோக்கத்தோடு பார்த்தார். அதாவது கமலினி அனிந்திதை, அந்த 2 பெண்களையும் காதல் நோக்கத்தோடு பார்த்ததால் பூலோகத்துக்கு சிவபெருமான் அனுப்பிவிட்டார். நீ போய் காதல் லீலைகளை இங்கே போய் பார்த்து கொண்டு பிறகு வந்து சேர். ஆனால் பழி போட்டு இறைவன் அனுப்புவது என்னமோ இப்படி. ஆனால் உண்மையான காரணம் அதுவல்ல. எதற்கு அவர் அனுப்பினார் என்றால், திருத்தொண்ட தொகை எழுத வேண்டும், அதாவது 63 நாயன்மார்களை பற்றி எழுத வேண்டும். இவரை விட்டால் வேறு எவரும் அவ்வளவு திறமைசாலி அல்ல என்று அவர் நினைத்து விட்டார். சிவபெருமான் நினைத்து விட்டார். சுந்தரா, நீ காதல் லீலைகளை பூலோகத்தில் சென்று முடித்துக் கொண்டு மேலே வா. அதன்படித்தான் இங்கு வந்தார். திருத்தொண்ட தொகை எழுதுவதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், இதே மாதிரி மண்டபத்தில் அடியார்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் திருவாரூரில். இவர் உள்ளே போகிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் அடியார்களை எல்லாம் பார்த்து கொண்டு போகிறார். விறன்மிண்ட நாயனார் கேட்கிறார், என்ன யார் அவர் அவர் போகிறார் என்று விறன்மிண்ட நாயனார் கேட்கிறார். உடனே ஐயா, அவர்தான் சிவபெருமானுடைய அணுக்க தொண்டர், இறைவனுடைய வாதம் செய்தவர் அவர், வன் தொண்டன், அதான் வன்மையாக இறைவனை திட்டுவார்.
இருக்கட்டும், அதற்காக அடியார்களுக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்லிக் கொண்டு போனால் தேய்ந்தா போகிறது என்று சொன்ன உடனே அதனால் இவர் நமக்கு புறகு, இவர் வணங்கும் சிவனும் நமக்கு புறகு. புறகு என்றால் இவர் எனக்கு எதிரி, இவர் வணங்கும் சிவனும் நமக்கு எதிரி, இவரும் வேண்டாம் சிவனும் வேண்டாம், அவ்வளவுதான் போய்விட்டார். இது சுந்தரமூர்த்தி நாயனார் காதிலே விழுந்து விட்டது. இறைவா, என்னை பழி சொல்லுகிறார்கள், இறைவா என் காது பட பேசுகிறார். அப்போது அவர்களை வாழ்த்தி ஒரு பாட்டு பாடிவிடு. என்னவென்று பாடுவது இறைவா? திருத்தொண்ட தொகை எழுது. எனக்கு தெரியாதே, வரலாறு தெரிஞ்சாதானே எழுதணும். யாம் சொல்கிறோம் எழுது, வரி எடுத்து கொடுக்கிறோம் எழுது. சரி ஐயா, அதுதான் சிவபெருமான் எடுத்து கொடுத்த ஒரு முதல் வரி தில்லை வாழ் அந்தணர்தம். இங்கே பிறந்திருக்கிறார், வளர்ந்து வருகிறார். அப்படி வளர்ந்து வரும்போது திருமண ஏற்பாடு செய்கிறார்கள் இந்த அம்மாவுக்கு. உடனே இவர் என்ன சொல்கிறார்? இந்த அம்மா சொல்கிறார், எனக்கு திருமண ஏற்பாடு செய்யாதீர்கள், நான் ஒரு சிவனடியாருக்கு அடிமைப்பட்டவன் என்று என் பக்தி உணர்வு சொல்கிறது, நான் எந்த திருமணத்திற்கும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஏதோ எனக்கு முன்கூட்டியே ஒரு அடியார் என்னை ஆட்கொண்டதாக எனக்கு மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது, திருமண ஏற்பாடு வேண்டாம். அதன்படி விட்டு விடுகிறார். சரி, உன்னை இந்த அம்மா ஆதி முதலே இந்த அம்மா சிவபெருமான் மீது ஈடுபாடால் திருவத்தூர் கொண்டு வந்து கன்னி மாடம் அமைத்து அங்கே பூ தொடுத்து இறைவனுக்கு சூட்டும் வேலையை அமர்த்தி விடுகிறார்கள் அப்பாவும் அம்மாவும். அதன்படி விட்டு விடுகிறார். அப்படி இருக்கும் போதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை வந்து இந்த அம்மா பூ கட்டுவார், திரைக்கு பின்னாடி பூ கட்டி போய் போடுவார் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனுடைய திருமேனி. அப்படி திரையை திறக்கும் போது ஒரு மின்னல் கீற்று போல் சுந்தரர் பார்க்கும் சம்பவம் ஏற்பட்டு விட்டது. சுந்தரர் பார்க்கும் சம்பவம் ஏற்பட்டு விட்டது. ஆஹா, என்ன இது அணங்கு, இப்படி ஒரு அணங்கு, இப்படி அழகு தேவதை, இப்படி ஒரு பொற்சிற்பத்தை வர்ணிக்கிறார். பாருங்கள், இது சிவகதை. அந்த அம்மாவை வர்ணிக்கிறார். இப்படி ஒரு அழகு தேவதையை நான் கண்டது இல்லை என்று அப்படியே வர்ணிக்கிறார். இவர் நம்ம திருநாவுக்கரசர் வர்ணிப்பார் சிவபெருமானை. குனித்த புருவமும் கொப்பை செவ்வாயும் குவின் சிரிப்பு. பாருங்க, உள்ள போய் பாருங்க. குனித்த புருவமும் கொப்பை செவ்வாயின் குவின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணியும் இனித்த முழங்க இனித்த முளைய எடுத்த பொற்பாதம். ஐயா ஊன்றியது வேறு, எடுத்தது வேறு. எடுத்த பொற்பாதமும் காண பெற்றாலே மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை. ஐயா விளக்க வேண்டாம், ஏற்கனவே திருநாவுக்கரசர் பாட்டு ஒன்று பாடிவிட்டேன், போதும். இது பெண்ணை பற்றி வர்ணிப்பு போல் இருக்கிறது, ஆனால் திருநாவுக்கரசர் இறைவை பற்றி வர்ணிக்கிறார். இப்படி பெண்ணை வர்ணிக்கிறார் சுந்தரமூர்த்தி. அந்த அம்மாவை சங்கடி நாச்சியாரை பார்த்து விட்டார். மின்னல் போல் வந்து போய்விட்டாலே, என் மனதை கலக்கி விட்டாலே, இவளை நான் எப்படி என்ன செய்வது ஒன்று புரியவில்லையே என்று மனதை பறி கொடுத்து விட்டார் அந்த பெண்ணின் மீது. அதன் பிறகு இறைவனை நினைக்கிறார், இறைவா ஏற்கனவே எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, இந்த பெண்ணை பார்த்து எனக்கு ஏன் சபலம் வர வேண்டும், சஞ்சலம் வர வேண்டும்? அப்பொழுதே உணர்த்தி விடுகிறார், நீ மேல் லோகத்தில் இரண்டு பெண்களோடு இருந்தாய், நீ செய்த தவறுக்காக பூலோகத்தில் அனுப்பியிருக்கிறேன், அந்த காரியத்தை முடித்துக் கொள்ளத்தான் இந்த பெண்ணை உனக்கு கண்ணில் காட்டினேன். தங்கள் சித்தம் அடியேன் பாக்கியம், தங்கள் சித்தம் அடியேன் பாக்கியம் என்று சொல்லவே இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் இந்த இருவருடைய ஏற்பட்டவுடனே, இறைவா இது எப்படி எனக்கு சாத்தியம் தெரியவில்லை என்று சொன்னோடனே இவர் என்ன செய்கிறார், ஐயா அந்த அடியார்கள் இந்த அம்மா வந்து போனார்களே, நீங்களும் பார்த்தீர்களே, இந்த அம்மாவை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியும் ஐயா, ஞாயிறு என்ற ஊரிலே ஒரு வேளாளர் குடும்பத்திலே ஞாயிறு கிழவர் என்பவர் பெற்றெடுத்த பெண் இந்த அம்மா சிவத்தொண்டு செய்வதற்கே இங்கு வந்திருக்கிறார். சரி, இந்த அம்மாவை இறைவனிடம் பேசி நான் மனம் முடிப்பேன். கோதையாண்டார் கூட பாடுவார். கோதையாண்டார் 30 பாட்டு பாடியது எதற்கு? திருமாலையே வணக்க வேண்டும் என்று. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்ற நின்னெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி, கணா கண்டேன். மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்றூத முத்துளை தாமம் நிறைத்தாண்ட பாந்தன் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். அதே போல மார்கழி 30 பாட்டும் அடியேன் பாடுவேன், என் சொல்லாலும் பாடுவேன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி ஏதாவது ஒரு பாட்டு மட்டும் பாடி விடுகிறேன். முதலும் கடைசி உங்களுக்கு தெரியும், மார்கழி திங்கள். கடைசியில் என்ன பாட்டு? வங்க கடல் கடைந்த. நடுவில் என்ன பாடுவது? அந்தி உலகம் அளந்தாய் அடி போற்றி. இது 24வது பாட்டு. அந்தி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சென்றாய் கழல் போற்றி, பந்தத்தகட உதைத்தாய் புகழ் போற்றி, கண்டு குமிழாய் அடித்தாய் கழல் போற்றி, குண்டு முனையாய் அடித்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையும் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி பறை கொள்வார். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். 25 குறிச்சி மகளாய் பிறந்து ஓரிரவில் வேண்டாம் ஐயா, நேரம் ஆகிவிட்டது. சரி, இத்துடன் ஆக சுந்தரமூர்த்தி மேல பரவைநாச்சியார் கண்ணோட்டம் விட்டார். நான் இறைவனை வேண்டி பெறுவேன் என்று சொல்லிவிட்டார். இனி அந்த லீலைகளை அடுத்த வாரம் பார்ப்போம், அடுத்த வாரம் பார்ப்போம். அடுத்த இப்போது காதல் லீலை ஆரம்பமாகிவிட்டது. சுந்தரருக்கும் அந்த அம்மா சிவனே கதி என்று இருக்கிறார். இவர் தான் அங்கே வந்து செய்யக்கூடா சிவனடியாராக இருந்து கொண்டு காதல் லீலை இறங்கிவிட்டார். பாரம் தூக்கி அவர் மீது போட்டு விடுகிறார். ஆக இப்படி இருக்கின்ற இதோ திருமூலர் ஒரு பாட்டு. அன்பும் சிவமும் இரண்டென்றார் அன்புள்ளார் அன்பே சிவமாக ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாக ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அதன் பிறகு திருக்குறள் ஒரு பாட்டு. கற்றதான் ஆய பயன் என்போல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். அதே போல காரைக்கால் அம்மையார் பிறந்து மொழி பிறந்த பின்னெல்லாம் காதல் கரந்து நிற்கும் தேவதையை செய்த திறமைகளும் ஐஞான கண்டத்து வானவர் பெருமானே எஞ்ஞான தீர்ப்பது இலகு. அதே போல சேந்தனார் ஒரு பாட்டு. மண்ணுங்க பிள்ளை வளகரம் வர்த்தக வந்தகங்கள் போய் அகல பொன்னின் தன் மடப்பட்ட புள்ளில் புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணன் நடை மடவாள உண்மை போகும் அடியார் கண்டு கொண்டு பின்னை பெரியவர்க்கு நில் தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு சேந்தனார் பாடிய பாட்டு. பட்டினத்தாருடைய கணக்கு பிள்ளை சேந்தனார். அதன் பிறகு என்ன, முருகப்பெருமானை பற்றி ஒரு பாட்டு. கெடுவாய் மனமே கதிகேள் கரவாத இடுவாய் வடிவேல் இரண்டாய் நிறுவ சுடுவாய் நெடுவேல் தனை தோள்படவே விடுவாய் விடுவாய் விரையா வேல்வாய். அபிராமி பட்டர் ஒரு பாட்டு. நஞ்சை வருகிற சீதை வருகிற நான் அறிவது ஒன்றே என்னிலே உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உணர்ந்தன்று அறிந்து விட்டேன். அடியாளர் உனக்கொன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலம். விளக்க வேண்டும், அத்தனை பாட்டு விளக்கலாம், நேரம் இன்மை காரணமாக நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த அடியனுக்கு இந்த மகா திருச்சபையிலே சுமார் 18 ஆண்டு காலமாக தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்த வாய்ப்பினை நல்கிய நமது கோவிலின் இணை ஆணையர் அம்மா அவர்களுக்கும், இக்கோவிலின் அறங்காவலர்கள், சிவாச்சாரியர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும், குறிப்பாக முக்கியமாக இங்கு சிறப்பாக கூடியுள்ள பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த அடியேன் பொன்னேரி வாசு நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. Blessings from Kapaleeswarar temple. Thanks for watching Peace Ravi TV. Kapaleeswarar கோயிலிலிருந்து காணும் பொங்கல் அன்று எல்லோருக்கும் வந்து பகவானின் ஆசீர்வாதம். இந்த காணொலியை பார்த்த அத்தனை பேருக்கும், அத்தனை பக்த கோடிகளுக்கும் நமச்சிவாயா என்று சொல்லி மிக ஆனந்தத்தோடு உங்களெல்லாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓம் நம சிவாய. பீஸ் ரவி டிவியை பார்த்த அத்தனை பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.